எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய மனம் மகிழ்ச்சியாக இருப்பதற்கும் அமைதியாக இருப்பதற்கும் ஒரு டிப்ஸ் ஒன்று பார்க்க இருக்கோம். தெய்வம் ஒரு திருவாக்கியத்தில் குறிப்பிடுவாங்க, உனக்கு பயம் என்கிற குளிர் வருகிறது, அந்த குளிர் வந்து உன்னை தாக்காமல் இருக்கணும்னா அதுக்கு உனக்கு போர்வை வேணும்ல, எம்முடைய திருவாக்கியங்கள் அனைத்தும் உனக்கு போர்வையாக இருக்கிறதுங்கிறாங்க. நீ எல்லா போர்வையும் எடுத்து போத்த வேணாம், ஏதோ ஒன்று ரெண்டு போர்வை எடுத்து போத்திக்கோ, அது அந்த பயக்குளிரை உன்னிடமிருந்து நீக்கும் அப்படின்னு தெய்வ வேதத்தில் குறிப்பிட்டு காட்டுறாங்க. அப்போ நம்ம வந்து இப்போ என்ன பண்ணுறோம், ஒரு 5 போர்வை எடுத்துக்கிறோம். அதில் எந்த சூழ்நிலைக்கு எந்த போர்வை வேணுமோ அந்த போர்வை எடுத்து போத்திக்கிறோம். நம்ம நிச்சயமாக மகிழ்ச்சியாக இருக்கலாம். இது வந்து ஒரு சிறந்த உளவாக, சிறந்த தீர்வாக இருக்குது. வாங்க நம்ம ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் எந்த வாக்கியம் நமக்கு உதவுங்கிறத அந்த 5 வாக்கியங்கள் பார்ப்போம். முதல்ல நம்ம எல்லாரும் ரொம்ப கவலைப்படுறது, ரொம்ப கஷ்டப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விரும்பின யாரோ ஒருத்தரோ, நம்ம உறவினர்களோ, நம்ம நெருக்கமானவர்கள் யாரோ அவங்க அடக்கமாயிட்டாங்கனாலோ, இல்லை ரொம்ப சூழ்நிலை அவங்க உடல்நிலை சரியில்லாமல் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க அப்படின்னாலோ நம்ம ரொம்ப வருத்தப்படுறோம். அப்போ அந்த சூழ்நிலையை நம்ம எப்படி கையாளுறது? நம்மளை சேர்ந்த நம்ம விரும்பின ஒருத்தவங்க அடக்காயிட்டாங்கன்னா அந்த பிரிவுலேருந்து நம்ம எப்படி நம்மளை தேர்த்திக்கிறது அப்படிங்கிறதுக்கு தெய்வத்துக்கிட்ட ஒரு தீர்வு ஒன்று இருக்குது. இது முதல் திருவாக்கியம். யமன்படர் அடிபடு திருவருட்குறளில் 37வது திருவாக்கியமாக இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்ப்போம். பிரம்மோதயமை வழி சாலையாண்டவர்கள் வாக்கியம். பிறந்து முடிந்தது, இனி இறப்பு ஒன்று இருக்கிறது. சாவை சந்திப்பதில் வலியவர்களுக்கென்றும் எளியோர்களுக்கென்றும் இளையோர்களுக்கென்றும் முதியோர்களுக்கென்றும் படித்தவர்களுக்கென்றும் படியாதவர்களுக்கென்றும் வித்தியாசம் இல்லை. எல்லோரும் அந்த மறுவாசலில் போய் சேர வேண்டியவர்களே அப்படின்னு தெய்வம் குறிப்பிட்டு காட்டுறாங்க. பிறந்த ஒவ்வொரு மனிதனும் இறந்தே தான் தீருவான். இது ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் கிடையாது, இது சாதாரண விஷயந்தான் அப்படின்னு தெய்வம் நமக்கு அந்த இடத்துல குறிப்பிட்டு காட்டுறாங்க. இதில் ஒரே ஒரு வரியை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். பிறந்து முடிந்தது, இனி இறப்பு ஒன்று இருக்கிறது. இதில் ஏழை பணக்காரன், பலசாலி பலம் இல்லாதவன், படித்தவன் படிக்காதவன், உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி எதுவுமே கிடையாது. வயோதிகமானவர் இளமையானவர் அதுவும் கிடையாது. எல்லோரும் அந்த மறுவாசலில் போய் சேரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒவ்வொரு மனிதனுக்கும் இது நிச்சயம் வந்தே தீரும். இதில் வந்து நம்ம வருத்தப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படிங்கிறத இந்த திருவாக்கியம் மூலமாக நமக்கு தெய்வம் சுட்டி காட்டுறாங்க. அதற்கடுத்து நமக்கே தெரியாது, ஏதோ மனம் வந்து கவலை அடைகிற மாதிரி கஷ்டம் அடைகிற மாதிரி, எதுக்கு அது சோர்வடையுது, எதுக்கு கவலைப்படுது, எதுக்கு பயப்படுதுன்னே தெரியாது. ஆனால் ஏதோ ஒரு சூழ்நிலையில் அது அந்த மாதிரி பண்ணும். அப்போ அந்த குளிருக்கு என்ன போர்வை எடுத்து போர்த்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவருட்குறளில் 129வது திருவாக்கியத்தில் தெய்வம் குறிப்பிட்டு காட்டுறாங்க.
பிரம்மோதய meivazhi salai ஆண்டவர்கள் வாக்கியம். பிறருக்கு தீமை செய்ய அல்லது தனக்கே தீமை தேடிக்கொள்ள முயற்சி தேவையில்லை. ஆனால் பிறருக்கு நன்மை செய்ய அல்லது தனக்கு நன்மை தேடிக்கொள்ள அசையாத வைராக்கிய சித்தம், நிலைத்த திடம், எதற்கும் விட்டு கொடுக்காத தைரியம் வேண்டும். எதுக்கு இது வேணுமா? இதெல்லாம் நம்மளை நம்ம சிறப்பாக வச்சுக்கிறதுக்கு எவ்வளோ தேவைப்படுதுங்கிறாங்க தெய்வம். அசையாத வைராக்கிய சித்தம், நிலைத்த திடம், எதற்கும் விட்டு கொடுக்காத தைரியம், இது மூணு இருந்தால் தான் என்ன பண்ண முடியும்? நம்மளை நம்ம முதல்ல நல்லபடியாக வச்சுக்க முடியும். அதற்கடுத்து நமக்கு யாருனால பாதிப்பு உண்டாகுது உலகத்தில் அப்படின்னா, நம்ம யார் கூட நெருங்கி பழகுறோமோ அவங்களால தான் பாதிப்பு வரும். என் பிள்ளவனால நான் கஷ்டப்படுறேன், எங்கள் அப்பா அம்மானால கஷ்டப்படுறேன், என்னோடய சகோதர சகோதரிகள்னால கஷ்டப்படுறேன், அப்புறம் கணவன் மனைவிக்குள்ளே கஷ்டமாக இருக்குது. இப்படியான சூழ்நிலைகள்லாம் ரொம்ப இறுக்கமான, ஏன்னா குடும்ப சூழ்நிலை தான் ஒரு மனிதனுக்கு நிர்ணயிக்குது அவன் எப்படி வாழ போகிறான்ட்டு. இந்த மாதிரி இறுக்கமான சூழ்நிலையை நம்ம எப்படி கையாளுறது அப்படின்னா, அதுக்கு தெய்வம் அழகான ஒரு தீர்வு வச்சுருக்காங்க. என்னென்னா, திருவருட்குறள் திருவாக்கியம் எண் 161 உள்ளன்பு வெளியன்பு என இரண்டு இருக்கின்றன. உலகத்தில் நீ உள்ளன்பு காட்டினாலும் வெளியன்பு காட்டினாலும் பயன் துக்கமே அப்படின்னு குறிப்பிடுறாங்க. நீங்கள் எவ்வளோ நெருங்கின சொந்தமாக இருந்தாலும் இதுதான் என்னுடையதுன்னு நீங்கள் எதை நீங்கள் நேசித்தாலும் சரி, அது உங்கள் பிள்ளையாக இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம், தாய் தந்தையராக இருக்கலாம், பெற்றோராக இருக்கலாம், இல்லை கூட பிறந்தவராக இருக்கலாம், எதுவாக இருக்கலாம், இல்லை நம்ம சேர்த்து வச்சுருக்க சொத்தோ வீடோ காரோ வண்டியோ எதுவாக இருக்கலாம், எதன் மீது நீ உன்னுடைய அன்பை கொண்டு போய் வைத்தாலும் அது உனக்கு திருப்பி கொடுக்கறது என்னமோ துக்கத்தை தான் அப்படின்னு தெய்வம் குறிப்பிடுறாங்க வேதத்தில். அதனால் நம்ம கவனமாக நம்முடைய உள்ளன்பு அப்படின்னு இருக்கிறத நம்ம தெய்வத்து மேலே மட்டும்தான் வைக்கணும். இந்த உலகத்து மேலே எது மேலேயுமே அன்பு வைக்கக்கூடாது, நம்ம கடமையை மட்டும் செய்யணுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த திருவாக்கியத்தை நம்ம குடும்ப சூழ்நிலையில் ஏதாவது சரியில்லைன்னா இந்த திருவாக்கியத்தை நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். அடுத்த திருவாக்கியம் என்ன அப்படின்னா, இதில் எல்லாருக்கும் ஒரு பயம் ஒன்று வந்துடுது. நோய் நோய் நோயின்னு இப்போ எங்கே பார்த்தாலும் நோய் பிரச்சனை, நோய் பயம்தான் மனிதனுக்கு அதிகமாக இருக்குது. உன்னுடைய மனம் சதா நோய் சஞ்சரிக்கும் எல்லைகளிலேயே உலாவுகிறது, எனவே அது அங்கிருந்து உனக்கு நோயை கொண்டு வந்து உடலில் சேர்க்குதுங்கிறாங்க. எவ்வளோ பாருங்க, இந்த செல்ஃபோன் இப்போ தான் வந்துச்சு, தெய்வம் எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி இதை பற்றி எழுதியிருக்கிறாங்க. இப்போ பாருங்கள், நம்ம செல்ஃபோன் எடுத்து நம்முடைய எண்ணங்களை எவ்வளவு தறிகட்டு உலாவ விடுறோம். அது இது அது இதுன்னு கண்ட குப்பைகளையும் நம்ம எண்ணம் போய் உலாவி அப்படியே கொண்டு வந்து நமக்குள்ள நோயாக சேர்க்குதுங்கிறாங்க தெய்வம். ஆனால் நம்ம இப்போ இந்த பதிவில் எடுத்து காட்டக்கூடிய திருவாக்கியம் என்பது அது இன்னொரு திருவாக்கியமாக இருக்கு. யமன்படர் அடிபடு திருவருட்குறள் 195வது வாக்கியம். எதுவும் தன்னை போல, அதாவது தானாக வராது.
ஒருவருக்கு தீமை வருவதோ நன்மை வருவதோ தன் தன் இச்சையின் காரணத்தாலே தான். வேணுமென்று இவன் எதனிடம் சார்ந்து கொள்ளுகிறானோ அதன் மயமாய் ஆகிவிடுகிறான்கிறாங்க. உனக்கு நோய் வந்தாலும் சரி, இன்பம் வந்தாலும் சரி, துன்பம் வந்தாலும் சரி, கவலை வந்தாலும் சரி, கஷ்டம் வந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, நீ ஆனந்தமாக இருந்தாலும் சரி, எல்லாமே உன்னுடைய இச்சை எப்படி இருக்கோ அதுபடி நடக்குதுங்கிறாங்க. நீ நாம் நல்லா இருப்போம், நமக்கு எந்த நோயும் வராது, நம்ம சந்தோஷமாக இருக்கோம், நமக்கு தெய்வம் கிடச்சிருக்கிறாங்க, நமக்கு வேதம் இருக்குது, எல்லாமே நமக்கு நல்லா நடக்குதுன்னு நீ நினச்சினா உன் வாழ்க்கை அது மாதிரியே நடக்கும் அப்படின்னு தெய்வம் குறிப்பிட்டு காட்டுறாங்க. நீ சதா துக்கம் நடந்துருமோங்கிற எண்ணத்திலேயே உன்னுடைய எண்ணத்தை உலா ஊட்டினா கவனத்திலேயே அதுதான் உனக்கு நடக்குங்கிறாங்க. அப்போ நம்முடைய எண்ணம், நம்முடைய ஆசை சதா எதில் உலாவுதோ அது உனக்கு வந்து சேருதுங்கிறாங்க. இப்போ இந்த வாக்கியத்தை நம்ம கவனிச்சுக்கிறோம். இனிமேல் நமக்கு எந்த கவலை, பயம், துக்கம் எதுவுமே வரக்கூடாது. எப்பயுமே நம்ம என்ன நினைக்கிறோம், நமக்கு எல்லாம் நல்லது நடக்கும், தெய்வம் நம்ம கூடவே இருக்காங்கன்னு நம்ம நம்பினோம்னா நமக்கு நிச்சயமாக நல்லது நடந்தே தீரும். நம்ம தெய்வம் நம்ம கூட இருக்கிறப்ப நமக்கு நன்மைகள் நடக்காமல் யாருக்கு நடக்கும்? சரி, இப்போ 4 விஷயம் பார்த்துட்டோம் வாக்கியம். இப்போ இறுதியாக ஐந்தாவது திருவாக்கியத்தை நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த திருவாக்கியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யமன்படர் அடிபடு திருவருட்குறள் திருவாக்கியமன் 264 என்ன குறிப்பிட்டு காட்டுறாங்கன்னா, எவ்வளவு நிதியம், செல்வம், ஆர்வம், இளமையான வனப்பு இருக்கட்டும், மனம் எவ்வனமாக இல்லாவிட்டால் வயது, ஆயுள், ஆலோசனை எல்லாவற்றையும் அந்த மனம் விழுங்கி தன்மயமாக ஆக்கிவிடும்னு குறிப்பிடுறாங்க. உங்ககிட்ட என்ன வேணாலும் இருக்கட்டும், அழகு இருக்கட்டும், இளமை இருக்கட்டும், பெரிய கோடீஸ்வரம் பணம் கொட்டி கிடக்கட்டும், என்ன வேணாலும் இருக்கட்டும், ஆனால் இந்த மனம்ங்கிறது ஒன்று அழகாக, எவ்வனம்னா அழகு, அந்த மனம் ஒன்று அழகாக இல்லைன்னா நீங்கள் சேர்த்து வச்ச எல்லாத்தையும் அந்த மனம் தன்மயமாக ஆக்கி விழுங்கி உங்கள் ஆயுள் அனைத்தையும் கரைச்சி காலியாக்கிருங்கிறாங்க. இதை நம்ம கவனிக்கணும். நம்மக்கிட்ட பணம் இருக்குது, எது இருக்குது, அது இருக்குது, அதை பற்றிலாம் நம்ம கவலை இல்லை. நம்ம மனம் எப்படி இருக்குது, நம்ம மனம் எதை நோக்கி ஓடுது, நம்ம மனம் எப்படி சிந்திக்குது, இப்படிங்கிறத நீங்கள் கவனிங்க அப்படின்னு தெய்வ வேதத்தில் குறிப்பிட்டு காட்டுறாங்க. இன்னொரு திருவாக்கியமும் ஒன்று இருக்குது. அது ஆறாவது திருவாக்கியமாக கூட நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னொரு சூழ்நிலை வந்து மனிதனுக்கு கஷ்டத்தையும் கவலையும் கொண்டு வந்து கொடுக்குது. என்னன்னா, இவன் தெரிஞ்சோ தெரியாமலோ தீமைகளை செஞ்சிடறான். அதாவது உலக வாழ்க்கையில் ஏதோ ஒரு தவறான பழக்கங்களுக்கு அடிமையாயிடுறது, ஒழுக்கக்கேடான செயல்களை செஞ்சிடுறது, ஏதோ ஒன்று செஞ்சிடறான், தப்பு செஞ்சிடறான். அந்த தப்பின் மூலமாக வருகிற விளைவு அவன் ஆயுள் முழுவதும் அவனை கஷ்டப்படுத்திடுது. அவனை எழுந்தே வரவிடாமல் ஆக்கிடுது. அவனுக்கான சமுதாயத்தில் அவனுக்கு இருக்கிற ஒரு மரியாதையோ இல்லை அவனுடைய குடும்பத்தில் இருக்கிற மரியாதையோ எல்லாம் போக்கிடுது. அவனுடைய வார்த்தைக்கு எந்த இடத்துலையுமே ஒரு மதிப்பு இல்லாமல் ஆக்கிடுது. எது? அவன் செய்கிற தவறு. அப்போ ஒவ்வொரு தவறு செய்வதற்கு முன்னாடியும் நம்ம படித்து கொள்ள வேண்டிய ஒரு திருவாக்கியம் ஒன்று இருக்குது. திருவாக்கியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ செய்கிற ஒரு சிறிய தவறு உனக்கு கிடைக்க இருக்கிற பல அரிய நன்மைகளை கெடுத்து விடுகிறதுன்னு தெய்வம் குறிப்பிட்டு காட்டுறாங்க. இந்த திருவாக்கியம் ரொம்ப அத்தியாவசியமானது. நம்முடைய அறிவானது நமக்கு உள்ளிருந்து சொல்லும் பொழுது இந்த தவறை நீ செய்யாத அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம மேற்கொண்டு அதை செய்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு இந்த திருவாக்கியத்தை நம்ம எழுதி வச்சுக்கணும். நாம் செய்கிற ஒரே ஒரு சிறிய தவறு நமக்கு கிடைக்க இருக்கின்ற பல அரிய நன்மைகளை கெடுத்து விடுகிறதுன்னு தெய்வம் குறிப்பிடுறாங்க. இந்த 6 வாக்கியங்களையும் நம்முடைய மொபைல்லையோ நம்ம அடிக்கடி புழங்கக்கூடிய இடங்களையோ எழுதி வச்சுக்கோங்க. இந்த வாக்கியங்கள் நமக்கு மிகுந்த உதவியாக இருக்கும். இது அனுபவமாக உணர்ந்து சொல்கிறதுனால எல்லாருக்கும் பயனாக இருக்கட்டுமே அப்படின்னு தான் இந்த பதிவில் நம்ம சொல்கிறோம். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நமஸ்காரம்.